Praise the Lord. நாம் தேவனுக்குரியவைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் தேவ ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவ ஆவியானவர் நம்மில் வாசம் செய்ய நம்மை முழுமையாக அவருக்கென்று ஒப்பு கொடுக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, மனுஷரில் உள்ள ஆவியை அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். நாம் மனுஷ பிரகாரமாய் இருக்கிறதனால் மனுஷனுக்குரியவைகளை அறிந்து கொள்ளுகிறோம். அதுபோல நாம் தேவனுக்குரியவர்களாய் மாறினால் மட்டுமே அவருக்குரியவைகளை நாம் அறிந்து கொள்வோம். ஏனெனில் தேவன் அவைகளை அவருடைய ஆவியினாலே வெளிப்படுத்துகிறார். தேவ ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கும் பொழுதுதான் அவருடைய வெளிப்படுத்துதலை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நாம் மனுஷீக சிந்தையோடு இருந்தால் தேவனுடைய ஆவிக்குரியவைகளை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே தேவ ஆவியானவர் உங்களிடத்தில் வாசம் செய்ய உங்களை முற்றிலுமாக விட்டு கொடுங்கள். ஏனெனில் ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானித்து ஆராய்கிறான், தேவனுக்குரியவைகளையும் அறிந்து கொள்ளுகிறான். தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிந்து கொள்ள முடியாது என்பதை உணருங்கள். ஆமேன்.